வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ஸ் ப்ரோமோ பாட்டியோட எழுபத்தைந்தாவது பிறந்த நாளை ஒட்டி தான் வருது. குலதெய்வம் கோவிலில் வேல்ஸ் குடும்பம் அசம்பிள் ஆயாச்சு. இறங்குற பாட்டி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நம்ம பசங்க நம்ம பிறந்த நாளைக்காக பேனர்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னு ரொம்பவே ஆனந்தப்படுறவங்க கோமதி குடும்பம் வருவாங்களா வருவாங்களான்னு பார்த்துட்டு இருக்க ஒரு வேனும் வருது. அதுலேருந்து கோமதி குடும்பம் இறங்க பாட்டிக்கு ஏக சந்தோஷம். என் பிறந்த நாளைக்கு மொத்த குடும்பமுமே வந்து சந்தோஷமா கலந்துக்கிறாங்க. அவங்க கூட சண்டை எதுவும் போட்டு வச்சிடாதீங்க அப்படின்னு ரொம்பவே கெஞ்சி கேட்டுக்கிறாங்க. முத்துவேல் ஏற்கனவே கோவில் தானே வந்துட்டு போகட்டும்னு ஒத்துக்கிட்ட நிலையில சக்திவேல் மட்டும்தான் இன்னும் முறுக்கிட்டு இருக்காரு. அதுலயும் குமரவேல் வேற அப்பாவுக்கு வாக்கு கொடுத்துருக்காரு. நீங்க எந்த விதத்திலையும் தோக்க மாட்டீங்க, எல்லாரை விட ஒருபடி நீங்க தான் மேல இருப்பீங்க, அப்படி உங்களை பார்த்துக்க வேண்டியது ஏன் பொறுப்புன்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் அவர் எந்த விதத்திலையும் யார்கிட்டையும் பகைமை பாராட்ட விரும்பல, பாண்டியன் குடும்பத்துக்கு தொந்தரவு கொடுக்க விரும்பல. இந்த நிலைமையில எப்படி அப்பாவை ஜெயிக்க வைக்க போறாருன்னு தெரியல. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஊர் மொத்தத்தையும் கூப்பிட்டு வச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஆடல் பாடல் விருந்துன்னு தடபுடலா போயிட்டு இருக்க பாருங்க, இது என் ஆத்தாவுக்காக நாங்க செஞ்சிருக்க செயின் அப்படின்னு சக்திவேல் சொல்ல முத்துவேல் அதை அவங்க அம்மாவுக்கு போட்டு விடுறாரு. கூட்டம் கைத்தட்டி ஆர்ப்பரிக்க எல்லாரும் அங்கங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. சந்தோஷமா இதை பார்த்துட்டு இருக்காங்க கோமதி குடும்பம். கோமதி அவங்க அம்மா பக்கத்துல வந்து, அம்மா இந்த வளையல போட்டுக்கோ அப்படின்னு போட்டு விட பாட்டி நடக்கிறதெல்லாம் பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. கதிர் ஆசைப்பட்டபடியே பாட்டியோட வீட்டுக்காரர், அதுதாங்க அவங்க தாத்தாவோட போட்டோவையும் பாட்டியோட போட்டோவையும் சேர்த்து வச்சு ஒரு போட்டோவா கொண்டு வந்து பிறந்த நாள் பரிசா கொடுக்குறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பாட்டி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுடுறாங்க. ஆஹா, இல்லவே இல்லைன்னு நினைச்ச விஷயத்தை இந்த பையன் கதிர் சாதிச்சு கொடுத்துருக்கான். குடும்பமா எல்லாரையும் சேர்த்து ஒரு போட்டோ எடுத்து கொடுக்குறியாப்பா அப்படின்னு பாட்டி கதிர்கிட்டயே கேட்க கதிர் உடனே போட்டோகிராஃபரை கூப்பிடுறாரு. போட்டோகிராஃபர் அண்ணே வாங்க, எங்களை குடும்பத்தோட ஒரு போட்டோ எடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்க போட்டோகிராஃபரும் ஒரு போட்டோ எடுத்து கொடுக்குறாரு. அந்த போட்டோவில் சக்திவேல், மாரி, குமரவேலை தவிர மீதி எல்லாருமே இருக்காங்க. அதுவும் பாண்டியன் முத்துவேல் பக்கத்துல நிக்கிறாரு. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியா தான் இருக்கு. இதுல சக்திவேல், மாரி, குமரவேல் என்ன பண்ணுனாங்கன்னு வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம். இப்ப போட்டோவில் ஒன்றா இணைஞ்ச குடும்பம் நிஜத்துலயும் ஒன்னா இணையுமா? ஏதேதோ காரணங்களால தள்ளி போட்டு போயிருக்கிற குமரவேல் அரசி ரெண்டு பேரும் மீண்டும் ஒன்று சேருவாங்களா? இதெல்லாம் வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.